ஆண்களும் சரி பெண்களும் சரி இதை சாப்பிட்டே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு உணவு இருக்குது. உணவு அப்படின்னு எடுக்காவிட்டாலும் ஒரு மருந்தாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னா அது என்னது அப்படின்னா அதை என்ன செஞ்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற விஷயத்த நாம் பார்க்கணும் பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா வெற்றிலை பாக்கு. வெற்றிலை பாக்கு என்பது நாம் வாயில் போட்ட உடனே பற்கள் எளிறு எல்லாமே சிவக்கக்கூடியதாக இருப்பதினால் அதை தவிர்க்கக்கூடாது. அந்த ஒரு உணவு நம்முடைய பழக்கத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதை தவிர்க்காமல் சாப்பிடணும் அப்படின்னா எந்த முறையில் நாம் எடுத்துக்கணும், ஆண்களும் சரி பெண்களும் சரி இதை எடுத்துக்கொள்ள வேண்டிய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெற்றிலை நன்றாக நல்ல வெற்றிலையாக நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கிட்டு அந்த வெற்றிலை பாக்கு, கொட்டை பாக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. ரெண்டையும் நல்லா ஒரு இடி இருக்கு இல்லையா, அதில் வச்சு நல்லா இடிச்சிடுங்க. இடிச்சிட்டு அதை இரவில் நல்லா காலையில் சாப்பிட்றீங்கன்னா நைட்டு ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. காலையில் சாப்பிட்றீங்க அப்படின்னா நைட்டு ஊற வச்சுடுங்க. ஆனால் நீங்கள் நைட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ காலையில் நீங்கள் ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிறது அந்த ஊற வச்சு அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும் பொழுது அதை பவுடர் ஆக்கிருங்க. நசுக்கி அதை பவுடர் ஆக்கி நீங்கள் ஊற வச்சுட்டு நல்லா கையினால் பிசைஞ்சிட்டு வடிகட்டி அந்த நீரை குடித்தாலும் உங்களுக்கு அந்த பயன் நன்றாகவே கிடைக்கும். இப்படி நீங்கள் இந்த வெற்றிலை பாக்கை எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்கள் உடம்புக்கு தேவையான அந்த கார்ப்பு சக்தி கிடைக்க, அதாவது அந்த துவர்ப்பு சக்தியும் அந்த கார்ப்பு சக்தியும் இருப்பதினால் அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இந்த வெற்றிலையும் பாக்கையும். Thank you.